IAS Umashankar, இயேசு கிறிஸ்து நாமத்தினால நீங்கள் காணிக்க நீங்கள் கேட்டு வாங்கலை. உங்ககிட்ட கிஃப்டாக சில பேர் கொடுத்தாங்கல்ல, எது பணம், ஜுவல்ஸு அப்படின்னு, அதெல்லாம் காணிக்க இல்லாமல் என்னது? அந்த சாட்சியெல்லாம் வீடியோ போட்டிங்க. அந்த சாட்சியெல்லாம் எங்கன்னு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டேன். அந்த வாட்ஸ்அப்பில் கேட்ட பிறகு block, my number has been blocked. ஏன் ஆன்சர் பண்ண முடியல? உமாசங்கர் இயேசு கிறிஸ்து பேரில் யாருக்கிட்டேயும் காணிக்க கொடுங்கன்னு கேட்கல. ஆனால் அவங்கவுங்க என் பையனுக்கு சுகமாச்சு, என் பொண்ணுக்கு சுகமாச்சு, என் பொண்ணுக்கு டாக்டர் சீட்டு கிடச்சிது, நீங்கள் ப்ரேயர் பண்ண பிறகு தான் கிடச்சிது அப்படின்னு சிங்கப்பூர்லேருந்து கால் வருது, சிங்கப்பூர்லேருந்து பணம் வருது. ஆ இங்கே ஒருத்தவங்க என்ன என் பொண்ணுக்கு வந்து நல்ல வரம் கிடச்சிச்சு, அதுக்காக வச்சுருந்தேன், அதில் ரெண்டு சவரன் நீங்கள் வச்சுக்கோங்க என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்ததெல்லாம் நீங்கள் சொன்னீங்க, சாட்சியாக வீடியோ போட்டீங்க. இப்போ அந்த வீடியோ கிடையாது. ஏன்? ஏன்னா உங்களை பார்த்து கொஸ்டின் கேட்டுருவாங்க, காணிக்கை வாங்கிட்டு தான் நீயும் பண்ணுற அப்படின்னு. சொல்ல வேண்டியது தானே. ஆமாம் எனக்கு வந்துச்சு, அதை இல்லாதவங்களுக்கு கொடுத்தோன்னு சொல்ல வேண்டியது தானே. அதில் என்ன தப்பு இருக்குது? ஏன் மாய்மாலம்? என்ன ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் பண்ணக்கூடாது. ஏன்னா ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் பண்ணால் ஒருத்தவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், ஒருத்தவனை எதிர்க்கணும். என்ன ஒன்று அனலாக இருக்கணும், இல்லை குளிராக இருக்கணும். உமாசங்கர் ஐஏஎஸ்ஸு ஆ ரிட்டையர்ட் ஆகிட்ட பிறகு எல்லா வீடியோ டெலீட் பண்ணிட்டா நான் இங்கே மானிட்டர் எதுக்கு பண்ணின்னு இருக்கிறாரு? கர்த்தருடைய ஆவி ஏழு ஆவிகள், அந்த ஆவியில் நானும் ஒரு ஆவி. ஆ.